இது ஆரம்பிக்கப்பட்ட ஒரு ப்ரோக்ராமு. ஸோ இதனுடைய முக்கியமான இது வந்து நம்ம கிராமப்புறங்களில் உள்ள திருநங்கைகள் மற்றும் ஆதிவாசிகளுக்கு வந்து வாழ்வாதார திட்டங்களை வந்து நம்ம செயல்படுத்துறது தான் இதோட முக்கியமான நோக்கம். இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது வந்து நம்ம கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசியில் உள்ள ஆதிவாசிகள் மற்றும் திருநங்கைகளுக்கு அடிப்படை தேவைகள் மற்றும் வாழ்வாதார திட்டங்களை வந்து முன்னெடுக்கிற மாதிரி இந்த ப்ரோக்ராமு. இதனுடைய மொத்த மதிப்பீடு வந்து 1 கோடி வந்து நம்ம அதை பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து அவங்களுக்கு வந்து ட்ரைனிங்கும் நம்ம கொடுக்குறோம். சோலார் மூலியமாக தைக்கக்கூடிய தையல் இயந்திரங்கள், அதுக்கப்புறம் வந்து ஃப்ரீசர் பாக்ஸு, இதை வந்து கொடுக்குறது போக நம்ம வந்து மசாலா பொடி மாவு அரைக்கிற மிஷினும் வந்து நம்ம சோலாரில் டிசைன் பண்ணி அவங்களுக்கு கொடுக்குறோம். இதுக்கு மேலே வந்து அவங்க இந்த பொருளை வந்து விற்கிறதுக்கான வாய்ப்புகளும் சந்தைப்படுத்துறதுக்கான ட்ரைனிங்கும் நம்ம வந்து இதில் வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகிறோம். ஸோ இது வந்து நம்ம நபார்டு வங்கி மூலியமாகவும் நம்ம மாவட்ட தொழில் மையம் ப்ளஸ் லீட் பேங்க்கு இவங்களோட எல்லாரோடைய இணைப்போட சேர்ந்து தான் நம்ம இதை செயல்படுறோம். ஏன்னா இது வந்து இன்னும் நிறையா மக்களுக்கு இது போய் சேரணும் அப்படின்ற அடிப்படையில் வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து நம்ம டெவலப் பண்ணியிருக்கோம் நம்ம. Thank you.
எவ்வளோ பேர் இலக்கு சார்? எவ்வளோ பேருக்கு?
எங்களுடைய இலக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 120 பேர் வந்து நம்ம ஆதிவாசி மக்கள் வந்து நம்ம இது பண்ணுறோம். கிட்டத்தட்ட ஒரு 30லேருந்து 40 திருநங்கைகள் வந்து பயனடைகிற மாதிரி இந்த ப்ராஜெக்ட் வந்து நம்ம டிசைன் பண்ணியிருக்கிறோம் நம்ம.
இது நம்ம அவங்கள சந்திச்சு இது பண்ணுறோமா, இல்லை அவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணணுமா?
இல்லை, நாங்களே வந்து அவங்கள ஆல்ரெடி அவங்களோட வந்து பல வருஷங்களாக வந்து 2016லேருந்து அவங்களோட வேலை பார்த்துட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு வந்து சோலார் ஆல்ரெடி நாங்கள் போட்டு கொடுத்துருக்கோம். அதன் அடிப்படையில் அவங்களுடைய தேவைகளை தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் இந்த ப்ராஜெக்ட் வந்து நாங்கள் டிசைன் பண்ணியிருக்கோம்.
சரி, இது கவர்மெண்ட் சப்போர்ட்லாம் எப்படி சார்?
கவர்மெண்ட் சப்போர்ட்டை பொறுத்தளவுக்கு என்னன்னா அவங்கள ரீச் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு நிறைய சப்போர்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. பட் எங்களுடைய நோக்கம் என்னன்னா இது நாங்கள் ஆரம்பிக்கிறது மூலியமாக கவர்மெண்ட்டை இதை வந்து ரெகுலராகவே இந்த ப்ராஜெக்ட் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற நோக்கத்தில் தான் வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து ஊக்குவிக்கிறதுக்கு நாங்கள் இந்த ப்ராஜெக்ட் வந்து நாங்கள் டெவலப் பண்ணுறோம். நாங்கள்
இது மூலமாக அவங்களோட வாழ்வாதாரம் எந்த அளவில் உயரும்னு நினைக்கிறீங்க?
வாழ்வாதாரத்தை பொறுத்தளவுக்கு என்னன்னா திருநங்கைகளில் நாங்கள் பார்த்த வரைக்கும் என்னன்னா அவங்களுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும், ஒரு நல்ல நன்னடத்தைகள் கிடைக்கணும், மக்களோட வந்து அவங்க இயல்பாக வாழணும் அப்படின்ற நினப்பு வந்து நிறைய பேருக்கு இருக்குது. அவங்க வந்து உழைக்கிறதுக்கு தயாராகிறாங்க. அவங்களுக்கு வந்து நாங்கள் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறோம். ஆதிவாசி மக்களை பொறுத்தளவுக்கு என்னன்னா அவங்களுக்கு வந்து சந்தைப்படுத்துறது வந்து பெரிய பிரச்சனை. அது போக வந்து வேல்யூ அடிஷன் பண்ணுறது, அதாவது மதிப்பு கூட்ட பொருள் வந்து பண்ணுறது வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதுக்கு நாங்கள் ஊக்குவிக்கிறது மூலியமாக அவங்களுடைய வருமானம் வந்து குறைஞ்சது மினிமம் 30லேருந்து 70% மாறுறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது அப்படின்ற அடிப்படையில் தான் இதை வந்து நாங்கள் டிசைன் பண்ணியிருக்கோம் நம்ம.
ஓகே.